தற்போது வந்துள்ள ஒரு அண்மை செய்தியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது பிரதீப் கே விஜயன் மரணம் அடைந்திருக்கிறார். நடிகரும் தெகிடி படம், வட்டம் போன்ற படங்களில் மிகுந்த பிரபலமான பிரதீப் கே விஜயன் தற்போது மரணம் அடைந்திருக்கிறார் என்ற செய்தி தான் வந்திருக்கிறது. அவருடைய உடலை பாலவாக்கத்து போலீசார் அவருடைய இல்லத்தில் இருந்து கைப்பற்றியிருக்கின்றனர். அவர் இறந்தது மர்மமான முறையில் இருப்பதால் போலீசார் அதை விசாரணை நடத்தி வருகின்றனர். அவர் 2-3 நாட்களாக தன்னுடைய அழைப்பை எடுக்கவில்லை என்று அவருடைய நட்பு வட்டாரத்தில் தெரிவிக்கின்றனர். அதனால் அவருடைய நட்பு வட்டாரங்கள் அவருடைய இல்லத்திற்கு இன்று சென்று பார்த்தபோது அவர் இறந்து இருப்பது வெளியாகி இருக்கிறது. அவருடைய உடல் 2-3 நாட்களுக்கு முன்னதாகவே மாரடைப்பு காரணமாக இறந்திருக்கலாம் என்று சினிமா வட்டாரங்களில் கூறுகின்றனர். ஆனால் அவர் உறுதியான தகவலாக இப்பொழுது வரை யாரும் கூறவில்லை. இவர் தெகிடி, லிப்ட் போன்ற படங்களில் நடித்து மிகுந்த பிரபலமாக வலம் வந்தவர். இவர் தற்போது நாளை வெளியாக இருக்கும் மகாராஜா படத்தில் கூட ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் இறந்திருப்பது எந்த ஒரு காரணமும் இல்லாமல் இருப்பதால் சினிமா வட்டாரத்தில் ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏதேனும் பின்புலத்தில் ஏதேனும் பிரச்சனை இருக்கிறதா, அல்லது தற்கொலைக்கு முயன்றாரா, தற்கொலை செய்து கொண்டாரா போன்ற பல ரூபங்களில் இது பேசு பொருளாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்போது பாலவாக்கத்து போலீசார் அவருடைய இல்லத்தை உடைத்து அவருடைய உடலை கைப்பற்றி ராயப்பேட்டையில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர். அங்கு பிரேத பரிசோதனை செய்த பிறகே அதனுடைய முழுமையான விவரங்களை வெளியே சொல்வதாக போலீசார் தரப்பில் இருந்து கூறுகின்றனர். அவருடைய நட்பு வட்டாரத்தில் விசாரித்த போது அவர் நன்றாக இருந்ததாகவும் அவர் 2-3 நாட்களுக்கு முன்னதாக கூட ஷூட்டிங் சென்று விட்டு வந்ததாகவும் கூறுகின்றனர். இந்த நிலையில்தான் அவருடைய உடல் அவருடைய இல்லத்தில் இறந்த நிலையில் இருந்ததால் அவருடைய நண்பர்களும் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். அவர் மட்டுமே தனியாக வசித்து வருவதாகவும் கூறுகின்றனர். அவருடைய இல்லம் சென்னையில் உள்ள பாலவாக்கத்தில் அமைந்திருக்கிறது. பாலவாக்கத்தில் இன்று காலை அவருடைய உடலை அவருடைய நண்பர்களும் போலீசாரும் சென்று வீட்டை உடைத்து அவருடைய உடலை கைப்பற்றி இப்பொழுது மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கின்றனர். மருத்துவமனையிலிருந்து இன்று மாலை உறுதியான தகவல் வெளியான பிறகே அவர் எப்படி இறந்தார், அவர் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றன அவருக்கு என்ற முழுமையான தகவல் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.